இப்போ இதுல பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு அது அத்தியாயம் இருபதுல ஒரு குறிப்பிட்ட வசனங்கள் பார்க்கலாம். அதுல முக்கியமா வந்துட்டு மூசா நபி அவங்கள பத்தின வரக்கூடிய விஷயங்கள், அதுல முக்கியமா அவங்க இறைவன் கூட பேசுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு சூனியக்காரர்கள் பத்தின தகவல்கள், இதெல்லாம் வந்து குர்ஆன்ல பல இடங்கள்ல பார்க்க முடியும். நிறைய தடவை பேசப்பட்ட வரலாற்று செய்தினா மூசா நபியினுடைய செய்தியா தான் இருக்கும் குர்ஆன் குர்ஆன்ல பார்த்தோம்னா. ஸோ அதனுடைய உணர்வுபூர்வமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இங்க ஷேர் பண்ணிக்க போறோம். அதாவது அதை நிறுத்தி நிதானமா வாசிக்கும் போது கிடைச்ச சில யதார்த்தமான ஒரு ஃபேக்ட், ஒரு உண்மைகள், இன்றளவும் அதுல இருந்து நம்ம முன்மாதிரியை எடுத்துக்கொள்ள முடியும், அதுல இருந்து சில படிப்பினைகள் எடுத்துக்கொள்ள முடியும்ன்ற அடிப்படையில ஒரு ஒரு பார்வையை வந்து பார்க்க முடியுது அந்த பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் அந்த வசனத்துல. ஸோ அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்ஷால்லா அதை கண்டினியூ பண்ணலாம். ஆரம்பத்துல இருந்தே வாசிக்கிறேன். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வார்த்தைக்கு அரபிலையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, நம்ம அரபிலையும் பார்த்துக்கலாம். இதுல வந்து இப்ப இப்ப நம்ம அரபில வாசிச்சு எனக்கு புரிஞ்சதை தமிழ்ல இங்க எழுதியிருக்கோம் இங்க எக்ஸல்ல. எதுவும் தேவைப்பட்டதுன்னா அரபி காமிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
Okay okay okay.
ம்.
ஆனால் இடையில இடையில அரபியில் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கனாலும், அதாவது முக்கியமான ஒரு இடத்துல வந்து நிறைய அரபியில தான் அந்த வார்த்தைகள்லாம் உச்சரிச்சிருப்பாங்க நார்மலாக நார்மல் தமிழ் இதில் நார்மல் குரான்ல.
ம். ஆமா. மொழியாக்கத்துல இருக்கும்.
அப்புறம் அந்த இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் அரபியில் சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ஆ சரி. ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து இறைவனின் பெயரை கொண்டு சர்வ வல்லவன் மிக்க கருணையாளன். இங்க சர்வ வல்லவன் இருக்கிறதையே நம்ம லைட்டா சொல்லிக்கலாம். இங்க வந்து அர் ரஹ்மான் சொல்லிட்டு இருக்கோம். அர் ரஹ்மான் அப்படிங்கிறது வந்துட்டு நார்மலா மொழியாக்கத்துல அளவற்ற அருளாளன்னு இருக்கும். ஆஹ் கண்டிப்பா அர் ரஹ்மான்ற வார்த்தைக்குள்ள ஆஹ் அளவற்ற அருளாளன் என்ற அர்த்தம் இருக்கத்தான் செய்யுது. இன்னும் அந்த வார்த்தையை குர்ஆன் பயன்படுத்தக்கூடிய விதங்களை பார்த்தோம் அப்படின்னா அந்த அர் ரஹ்மான்ற வார்த்தையை அது வந்து அவனுடைய வல்லமையை குறிக்கக்கூடிய வகையில இருக்கும். எந்த அந்த அந்த அர் ரஹ்மான் பயன்படுத்தக்கூடிய இடங்களெல்லாம் கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ குறிப்பா நீங்க அர் ரஹ்மான் சூறாவே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கனாலே தெரியும். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் அலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான் சொல்லிட்டு அவன் தான் குர்ஆனை அறிவித்து கொடுக்கின்றான், அவன் தான் மனிதனை படைத்தான், அவன் தான் விளக்கத்தை கற்று. அப்போ அந்த அடிப்படையில அந்த இது இது ஒரு உதாரணத்துக்கு இன்னும் நீங்க வந்துட்டு அர் ரஹ்மான் ரஹ்மான் வரக்கூடிய இடங்களெல்லாம் கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த வல்லமையை குறிக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த அந்த உணர்வையும் கவர் பண்ற மாதிரியான ஒரு வார்த்தையை தேடும் போது சர்வ வல்லவன் அப்படின்ற ஒரு வார்த்தை நம்மளுக்கு சரியா உட்கார்ந்துச்சு. ஸோ அந்த வார்த்தையை பயன்படுத்திக்கணும். ஸோ சர்வ பேராற்றல் பொருந்திய பேரருளாளன். ஸோ அதுதான். ஸோ அப்படி ஒரு பண்பையும் நினைவு கூர்றோம். அவன் சர்வ வல்லவன் தான், அதே சமயம் மிக்க கருணையாளனாக இருக்கின்றான். இரண்டு பண்பையும் நம்ம நினைவு கூர்ந்த வண்ணம் அந்த அதை மனதுல கொண்டு நம்ம ஆரம்பம் செய்கிறோம். இதுதான் ஸ்டார்டிங்.
அருமை அருமை அருமை.
ம்
நல்ல அழகான ஒரு வார்த்தை அது.
ம் இப்ப நம்ம கருணையாளனாக இருந்து அவன் எதன் மீதும் சர்வ வல்லமை இல்லைன்னா அதுவும் நம்மளுக்கு பிரயோஜனப்படாது. அவன் சர்வ வல்லவனாக இருந்து கருணையே இல்லைன்னா அதுவும் பிரயோஜனப்படாது. சோ அவன் சர்வ வல்லவன், அதே சமயம் மிக்க கருணையாளன் என்ற இரு பண்பையும் அழகான முறையில் நினைவூட்டப்படுது ஆரம்பமே. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். ஓகே. ஸோ தா ஹா இது வந்து இனிஷியல். இந்த இனிஷியல்ஸுக்கு ஒரு சில பேர் வந்துட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க, பெரும்பாலான பேர் வந்துட்டு எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எழுத்துக்கள் வந்துட்டு எப்படி பயன்படுதுங்கிறத நான் எனக்கு புரிஞ்சதை நான் சொல்றேன். இப்போவுமே இன்றளவுமே கூட வந்துட்டு சில பெருசா எழுதக்கூடிய விஷயங்களை சிங்கிள் லெட்டர்ஸா ஒரு ஒற்றை எழுத்துக்களாக பயன்படுத்தி ஒருத்தர் மெசேஜ் பாஸ் பண்றது இன்றளவும் பழக்கத்துல இருக்க தான் செய்யுது. உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஃபெமிலியரான தமிழ்நாட்டுல பார்த்துக்கணும்னா திமுக கட்சி பேர்கள் அப்படிதான் இருக்கும். திமுக, அதிமுக. ஸோ திமுக அப்படின்னா வந்துட்டு தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து திராவிடத்தை தான் அதனுடைய எக்ஸ்பிளனேஷன். திராவிடத்தோட எக்ஸ்பிளனேஷன் போனோம் அப்படின்னா அது ஒரு பெரிய வரலாற்றையே சொல்லும், சரித்திரத்தையே சொல்லும். திராவிடம்னா என்ன அப்படிங்கிறது அது ஒரு பெரிய கதையை சொல்லும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இப்ப தா ஹா அப்படின்ற இந்த ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி இனிஷியல்ஸ் வந்துட்டு குர்ஆன்ல எப்படி சொல்லப்பட்டிருக்கும்னா இவை வேதத்தின் அத்தாட்சிகள்னு முத கொண்டு சொல்லப்படும். ஸோ அப்போ அதுக்குள்ள ஒரு விஷயம் அடங்கி இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய நம்மளுக்கு புரிய வருது. இன்னொன்னு வந்துட்டு இப்போ ப்ரோக்ராமிங்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 கோடிங் வந்துட்டு திரும்ப திரும்ப ஒரு பேராகிராஃப் பேராகிராஃபா எழுத வேண்டியிருக்கு, ஒரே கோடிங் தான் எழுத வேண்டியிருக்குன்னா திரும்ப திரும்ப பக்கம் பக்கமா எழுத மாட்டாங்க. ஒரே ஒரு தடவை அதை எழுதிட்டு அந்த ஒரு பேராகிராஃபுக்கு வந்துட்டு ஒரு நேம் வச்சிருவாங்க, சின்ன ஒரு நேம் வச்சிருவாங்க. திரும்பவும் அதே கோடிங் எழுதணும் அப்படின்னா அந்த நேம் கால், அந்த நேம் இப்போ ஏ ஒரு கோடிங்க்கு ஏன்னு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னா கால் ஏ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்த கோடிங்கும் திரும்ப வந்துடும். ஸோ அதன் அடிப்படையிலையும் இதை புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொன்னு வந்துட்டு நம்மளுக்கு நம்மளோட யதார்த்தமான லைஃப்ல இருந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தா, ஆஹ் நம்ம எதனா திடீர்னு ஒரு சின்ன ஒரு மியூசிக்கோ இல்லை சின்ன ஒரு ஸ்மெல்லு, ஒரு சின்ன வயசுல ஒரு வாசனை, ஏதோ ஒரு வாசனை வந்துட்டு கான வாஸ் சுவாசிச்சது ரொம்ப நாள் கழிச்சு பெரியவங்களானோன்னு சுவாசிக்கிறோம்னு வச்சுங்களேன், உடனே அந்த சின்ன வயசு ஞாபகம் ஒட்டு மொத்தமும் எல்லாமே நமக்கு ஞாபகம் வந்துடும். பார்த்துருக்கீங்களா அந்த சரௌண்டிங்?
ஆ, ஆமா ஆமா ஆமாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த இந்த ஒற்றை எழுத்துக்களாக இருந்தாலும் இந்த ஒற்றை எழுத்தை தாண்டி நம்ம வாசிக்கக்கூடிய இந்த இருபதாவது அத்தியாயத்துல இருக்கு இல்லையா, திரும்ப திரும்ப அந்த தாஹா சொல்லிட்டு தான் இப்படி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தா அப்படின்னு வந்துட்டாலே இங்க சொல்ல நினைவு சொல் எல்லாமே நினைவுக்கு வந்துடுற மாதிரி ஒரு டிசைன் தான் நம்மளுக்குள்ள இருக்கு.
ம்.
ஹா அப்படின்னாலும் முடிஞ்சுச்சு, தா ஹா.
ம்.
செம்மையா வருது.
அப்ப நம்ம ம், ம்.
அதை உணரும் போது அதோட விஷயங்களை தெளிவா புரியும் போது அது வேற லெவல்ல இருக்கும்.
ம். ம், ம்.
உண்மைதான். அந்த சின்ன வயசுல நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் ஒரு வானவில் பார்த்துருப்போம்.
ம்.
வானவில் பார்த்துட்டு அந்த சின்ன வயசோட ஞாபகங்கள்லாம் வந்துடும்.
ஆமா, ஆமா.
எப்ப பார்த்தாலும் அதோடைய நிகழ்வுக்குள்ள போயிடுவோம் டக்குன்னு.
ஆமா.
அந்த மாதிரி குர்ஆனுடைய அந்த விஷயங்களை நம்ம புரிய ஆரம்பிச்சு அந்த தாகாங்கும் போது அதோடைய முழு சிந்தனைகள் வரும் அப்படிங்கிறது என்னுடைய இது நல்லா இருக்கு.
ம். ஆ. உண்ம.
ம்.
இதான் எதார்த்தம். அதாவது அதாவது சில சில இதோட ரொம்ப பார்த்தோம்னா, சில ராகங்கள் நம்ம சின்ன வயசுல ப பஸ்ல, வாகனத்துல போகும்போது, சில பாட்டுகள் ரெகுலரா கேட்டிருப்போம். அந்த பாட்டு ரொம்ப நாள் கழிச்சு திடீர்னு கேட்டோம்னா, அந்த அந்த பஸ்ல போன ஞாபகம் வந்துரும். அன்னைக்கு பக்கத்துல இருந்த நபர்
உண்மை, உண்மை. அது அது மாதிரி இருக்கு இருக்கு. ஆமா.
சோ எல்லாமே. சோ அந்த மாரி ஒரு கான்செப்ட் தான் இது. இந்த எழுத்துக்கள், ஒற்றை எழுத்துக்கள். இத தாண்டி இன்னும் இதுல என்னென்ன விளக்கம் இருக்குங்கிறத இறைவன் தான் அறிவான். அதுக்குண்டான சரியான நேரங்கள்ல அவன் கற்றுக் கொடுப்பான். அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இதுக்கு வந்து அர்த்தம் இல்லைங்களே. இப்போ இப்போ நீங்க எதுவும் சொல்ல வரல. ஆனா இருக்குதுன்னு மட்டும் சொல்றீங்க.
இப்ப ஆ.
ஆனா இப்போ என்ன ஏதாவது மென்ஷன் பண்ண முடியுமா இப்போ உள்ள உதாரணத்துக்கு உள்ள?
ஆ இருக்கு. இப்ப மென்ஷன் பண்றதா இருந்தா, இது கீழ வாசிக்கக்கூடிய எல்லா இது எல்லா கன்டென்ட்டையும் உள்ளடக்கி இருக்கிறது தான் இந்த தாஹா. இதுக்கு அடுத்து வரக்கூடிய.
ஓ சரி. ஓ ஓகே ஓகே
<chuckles> அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். இப்ப இரு தாஹான்னு ஆரம்பிச்சிருக்கு.
ஓகேங்க
சோ இது எல்லாத்தையும் இப்ப தாஹான்னாலே அது எல்லாமே உணர்வுக்கு வந்துரும் அப்படின்றது.
ஓகேங்க.
ஓகே. ஆ நீ பரிதாபத்திற்குள்ளாக இவ்வாசிப்பை உன் மீது நாம் இறக்கி வைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த பரிதாபத்திற்குள்ளாக அப்படின்னு இருக்க அந்த இடத்துல ஒரு அரபி வார்த்தை இருக்கும். என்னன்னா அதை நான் ஓபன் பண்ணிடுறேன். மீட்டிங் ரொம்ப நேரம் போனுச்சுன்னா பார்ட் ஒன் பார்ட் டூவா கூட நம்ம போட்டுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆ
ஆமா ஆமா, அப்படி பண்ணோம்னா தான் நல்லா இருக்கும்.
ம்.
முதல்ல அஞ்சாயிரத்து பார்க்கலாம், அப்படி பார்க்கலாங்களா? அஞ்சாயிரத்து பத்தாயிரத்து மாதிரி பார்க்கலாங்களா? இல்லை எப்படி பண்ணலாம்?
பார்ப்போம் எவ்வளவு போகுதுன்னு பார்ப்போம். ஆ, ஆ.
சரி, ஒரு ஆயிரத்தே நம்மளால நிறைய லேட் ஆயிரும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே.
<chuckles> ஸோ இருபதுல ரெண்டுல தானே வருது, எங்க வருது? ரெண்டாதான். நீ பரிதாபத்திற்குள்ளாக, அதான் இந்த வார்த்தை. அது என்னதுன்னா ஆஹ் தஸ்கா அப்படின்னு வருது இல்லையா, அந்த இந்த வார்த்தை தான் அன்பிளஸ்ட். அதாவது பிளெஸ்ஸிங்க்கு ஆப்போசிட்டான வார்த்தை இந்த வார்த்தை. இந்த
ம்
சீன் காஃப் வாவ், இதான் அதனுடைய ரூட் வேர்டு.
ம்
ஸோ ஸோ நாங்கள் துர்பாக்கியம் அடைகிறதுக்காக இல்ல பரிதாபத்திற்குள்ளாக அதுக்காகலாம் இந்த வாசிப்பை வந்து நான் உன் மீது நான் இறக்கி வைக்கல.
ம்
நீ நல்லா இருக்கணும்னா நமக்குள்ள ஒரு உணர்வு வாசிக்கப்படுதுன்னா நம்ம சிரமப்படணுங்கிறதுக்காக இல்ல.
ம்
ஒரு சில கட்டுப்பாடுகள் நம்ம மேல விதிக்கப்படுது அப்படின்னா நம்ம சிரமப்படணுங்கிறதுக்காக இல்ல, நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.
ம்
அப்படிங்கிறது உணர்வா இருக்கு. சோ அஞ்சி நடப்போருக்கு
துன்பப்படுவோம். ஆமா, துன்பப்படுவதற்காக அப்படிங்கிற மாதிரி வரும். இங்க பரிதாபத்திற்குள்ளாக.
நான் இங்க நோட்ஸ்ல போட்டிருக்கேன் பாருங்க. துர்பாக்கியம், பாக்கியமற்ற, பரிதாப பரிதாபகரம், இந்த மாதிரியான அர்த்தம்லாம் அதுல இருக்கு. சோ அதுல ஒண்ணு நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். நீ பரிதாபத்திற்குள்ளாக யார் வாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு. இவ்வாசி இவ்வாசிப்புன்ற இடத்துல குர்ஆன் இருக்கும். குர்ஆனுக்கு வந்துட்டு வாசிப்புன்ற ஒரு அர்த்தம் இருக்கு. சோ அதனால இவ்வாசிப்புன்னே போட்டுட்டேன் நான். இவ்வாசிப்பை உன் மீது நாம் இறக்கி வைக்கவில்லை, நீ பரிதாபத்திற்குள்ளாகிறதுக்காக. அப்படின்னா நல்ல பிளெஸ்ஸிங்கா தான் இறக்கி வைக்கிறான்னு அர்த்தம் அப்படின்னா.
ஆமா ஆமா.
சோ அஞ்சி நடப்போருக்கு நினைவூட்டல் அல்லவா அப்படின்னு சொல்லப்படுது. பூமி மற்றும் மேலான வானங்கள் வானங்களை படைத்தவனிடமிருந்து இறக்கி வைக்கப்படுகின்றது. சர்வ வல்லோன் சமநிலையான சிம்மாசனத்தின் மீது உள்ளான். சமநிலையான சிம்மாசனத்தின் மீது, அதாவது சிம்மாசனத்தின் மீது அமர்ந்தான் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த அமர்ந்தான் அந்த அரபி வார்த்தைக்கு வந்துட்டு ஈவன், ஈக்குவல் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. சமநிலை, சமச்சீர், சமத்துவம். நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் பாருங்க. இருபதுல அஞ்சு. ஸோ அர் ரஹ்மான் தான் சர்வ வல்லோன் போட்டிருக்கேன். அவன் அர்ஷுக்கு தான் நான் சிம்மாசனம் போட்டிருக்குது. ஸோ எஸ்டாப்ளிஷ்ட், நிறுவினான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த அஸ்தவா அப்படின்ற வார்த்தைக்கு என்ன வந்துட்டு அதுக்கு என்னென்ன வேற என்னென்ன அர்த்தம் இருக்குன்னா, அந்த ஈக்குவல் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. தெரியுதாஜி ஸ்கிரீன்ல?
தெரியுது தெரியுது தெரியுதுங்க.
ஸோ ஈக்குவல்ன்ற அர்த்தத்திலையும் அந்த வார்த்தை வந்து சேம், சேம், ஈவன்னஸ், ஈவன்னஸ்னா சீரா, அந்த மாதிரியான அர்த்தமும் அடங்கி இருக்கு. ஸோ அப்போ சிம்மாசனம்னா நம்மளுக்கு உடனே சேர் மட்டும்தான் ஞாபகம் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு அரசர் வந்துட்டு ஒரு நாட்டின் சிம்மாசனத்தை கைப்பற்றினார் அப்படின்னா ஆட்சியை கைப்பற்றினார்னு அர்த்தம்.
ஆமா ஆமா.
ஸோ அப்போ வந்து சர்வ வல்லவனுடைய சிம்மாசனம் அப்படின்னா சர்வ வல்லவனுடைய ஆட்சி வந்துட்டு சமநிலையானது, சமத்துவமானதுன்னு சொல்லப்படுது. அவ்வளவுதான்.
சூப்பர் சூப்பருங்க. ம்.
ஸோ வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவ்விரண்டுக்கு இடையே உள்ளவையும் மண்ணுக்கு அடியில் உள்ளவையும் அவனிடமே. கூற்றை கொண்டு நீ வெளிப்படுத்துகையில் நிச்சயமாக அவன் ரகசியத்தையும் மறைவானதையும் அறிந்தவன். அதாவது கூற்றை கொண்டு நம்ம வெளிப்படுத்துறோம் அப்படின்னா அந்த நேரத்துல மனசுக்குள்ள இன்னொன்னும் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு விஷயம் வெளிப்படுத்தலாம். எல்லாத்தையும் அவன் வந்துட்டு அறியக்கூடியவன் தான் அந்த சர்வ பரிபாலனன் அப்படின்னு நினைவூட்டப்படுது. இறைவன் அவனை தவிர இறையோன் இல்லை, மிக்க நல்ல பெயர்கள் அவனுக்கு உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு மூசாவின் செய்தி உன்னிடம் வந்ததா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மூசாவின் செய்தின்னு செய்தின்னு இருக்க இடத்துல ஹதீஸ்ன்னு இருக்கும். செய்தின்னு சொல்லலாம், இல்ல சங்கதி ஏதோ ஒண்ணு சொல்லலாம். மூசாவின் செய்தி உன்னிடம் வந்ததா, மூசாவுடைய ஹதீஸ் உன்னிடம் வந்ததான்னு சொல்லிட்டு கேட்கப்படுது. அப்ப இப்ப மேல சொல்லப்பட்டனுடைய விஷயத்தோடைய விரிவாக்கம் தான் அப்ப மூசாவின் செய்திக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்.
சரி, சரிங்க.
எந்த இடத்துல கேட்கிறாங்கிறது வருது இல்லையா? அவன் வந்து சர்வ சர்வ வல்லவன், சமநிலையான எ- எதா இருந்தாலும் சமநிலைப்படுத்துறதுக்கு தான் இருப்பான்.
ம், ம்,
யாராவது ஒருத்தரை வந்துட்டு அந்த சமநிலையை டிஸ்டர்ப் பண்ணி விட்டாலும் திரும்ப அதை சமன்படுத்துறதுக்கு தான் சர்வ வல்லவன் பார்ப்பான்.
ம். ம்,
சோ அப்ப அந்த மாதிரி ஒரு ஹேப்பனிங் வந்து நடந்திருக்கு அப்போ மூசாவனோட ஹிஸ்டரியில.
ம், ம்,
அப்ப அதுதான் மூசாவின் செய்தி உன்னிடம் வந்ததான்னு கேட்கிறான். அப்ப அதுக்கு அடுத்து சொல்லப்படுது.
ம்.
பாதியில இருந்து தான் ஆரம்பிக்குது ஆக்சுவலி இங்க ஹிஸ்டரி, மூசா நபியினோட ஹிஸ்டரி. இருந்தாலும் ஓரளவுக்கு டோட்டலா கவர் பண்ணிடுது இந்த அத்தியாயம் இருபது கிட்டத்தட்ட.
ம்.
அப்போ நெருப்பை பார்த்தபோது அப்படின்றாங்க. ஒரு நெருப்பை பார்த்தபோது பின் அவரது குடும்பத்திடம் கூறினால் கூறினார், தங்குங்கள், நிச்சயமாக நான் நெருப்பை உணர்கின்றேன், அதிலிருந்து சுடரொளியை நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடும், அல்லது ஒரு வழிகாட்டுதலை அந்நெருப்பின் மீது கண்டறிவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். ம்.
ஒரு ஃபேமிலி கூட இருக்கும் பொழுது தூரத்துல ஒரு நெருப்பை பாக்குறேன் அப்படின்ற, நெருப்பை பார்த்துட்டு நெருப்பை ஃபீல் பண்றேன் அப்படின்றாரு.
ஆமா.
நெருப்பை பார்த்த போது அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பை உணர்கின்றேன்னு சொல்லி இன்சான் அப்படின்ற ஒரு இன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கும்.
ஓ, ஓ.
இன்சா அப்படிங்கிறது வந்துட்டு
அதைத்தான் அந்த வார்த்தை கேட்கலான்றது நீங்க கரெக்டா சொல்றீங்க. கரெக்ட் தான்.
ம், ம்.
அதான் பார்த்துட்டு உணர்றேங்கிறது தொலைவுல பாக்குறாரு, அது எங்க உணர்றதுக்கு என்ன இருக்குது, பக்கத்துல இருந்தா தானே உணர முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தை இருக்கு.
ம், ம். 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 சோ அப்போ உணர் ஆ இன்ஸ் இன்ஸ் அப்படின்ற வார்த்தை தான் இருக்கும்.
வார்த்தை அப்படிதான் இருக்குங்களா அரபில?
இருபதுல எத்தனாவது, பத்தாவது வசனம் இல்லையா? ம். அ அன்ஸ் அ அன்ஸ் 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 அ அனஸ்து அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லையா?
ஆமா.
அனஸ்து அந்த வார்த்தை தான் வந்து பெர்சீவ்டு, உள்வாங்கிறது. ஸோ இப்ப மனிதனை வந்துட்டு நாசுன்ற ஒரு அரபி வார்த்தையும் பயன்படுத்தப்படுது, இன்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தப்படுது.
ம். ஆமா.
ஸோ அப்ப இன்ஸ்னா அப்ப உள்வாங்கிறவன், மனிதன்னாலே எதா இருந்தாலும் கிரகிக்கக்கூடியவன்.
ஆ.
ஸோ அப்ப கிரகிக்கிறாரு அவர்.
ம்.
ஒரு நெருப்பை வந்து கிரகிக்கிறாரு, நெருப்பாட்டம் கொதிக்குது. ஸோ அப்ப வந்துட்டு இது அகத்தின் அடிப்படையிலும் எடுத்துக்கலாம், புறத்தின் அடிப்படையிலும் எடுத்துக்கலாம். ஒரு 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 அன்கம்ஃபர்டபுளா அவர் இருக்கிறாரு.
ம்.
ஸோ வந்துட்டு ஃபேமிலியை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துட்டு ஒரு டிஸ்டர்ப்டா இருக்கிற மாதிரி அப்படி அந்த அடிப்படையிலையும் இந்த வசனங்களை வந்துட்டு பார்க்க முடியுது. மூசா நபியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய வாழ்க்கை மித்தி கொஞ்சம் மித்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கொள்ள முடியும்.
ம்.
அவர் வந்துட்டு ஒரு ஆஹ் அரச குடும்பத்துல வளர்ப்பு பையனா இருக்கிறாரு. அந்த நேரத்துல ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போய் தவறா முடிஞ்சு போயிருது. ஸோ அதனால அவர் மேல வந்து ஒரு கொலை குற்ற பழி விழுந்துருது. ஸோ அதுல இருந்து தப்பி பழைச்சு வர்றாரு. வந்துதான் ஒரு இடத்துல அவருக்கு குடும்பம் கிடைக்குது, தொழில் கிடைக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்குது, ஒரு நல்ல ஃபேமிலி கிடைக்குது, அதுல இருந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த மொமெண்ட்ல தான் வந்துட்டு இந்த ஃபீல் பண்றாரு. அப்போனா அவருக்கு என்ன ஃபீல் ஆயிருக்கும்னு பர்சனலா என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னா, இவர் இங்க நல்லா இருக்கிறாரு, பட் ஆனா வந்து அவருக்கு நல்லா தெரியும் அங்க ஒரு கொடுங்கோலான ஒரு ஆட்சி போயிட்டு இருக்கு, நான் இங்க நல்லா இருந்துட்டு இருக்கேனே, அங்க இருக்கும் போது கொஞ்சம் நெஞ்சம் அங்க நின்று கொடுங்கோலான ஆட்சி அங்கங்க தட்டி கேட்டுக்கிட்டு இருந்திருக்கோம், பட் இப்ப அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியல, என் மேலேயே ஒரு குற்றப்பழி இருக்கு, அது என்ன கேஸ்ல இருக்குன்னு தெரியல, எந்த நிலுவையில இருக்குன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு விஷயம்தான் எனக்கு தெரிஞ்சு அங்க அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நெருப்பாக இருந்திருக்கும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுதா?
புரியுது, புரியுது, புரியுதுங்க. தெளிவா புரியுது. ஆமா. அது அந்த சூழல்லாம் நடக்கும்போது அப்படியே மைண்ட்ல ஓடிட்டு இருக்குது.
ம்.
அந்த நிகழ்வுகள்லாம் நீங்க சொல்றதெல்லாம் அங்கங்க இருக்கும் அந்த ஆயத்துக்கள்லாம்.
ஸோ ஓகே, இப்போ அதிலிருந்து சுடரொளியே அப்படின்னா இந்த மாதிரி என்ன வந்து வந்து போய் என்னை டிஸ்டர்ப் பண்ணுது, நான் கொஞ்ச நேரம் அதுலயே நான் கான்சென்ட்ரேட் பண்றேன், அந்த தியா- அதாவது திக்ர் பண்றது, தியானம். ஸோ நான் அதுலயே இருந்தேன்னா அதுல இருந்து ஏதாவது எனக்கு இறைவன் வழிகாட்டக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கொஞ்சம் ஒரு பக்கத்துல போயிட்டு, இப்போ நம்மலாம் இப்போ ஒரு பீச் பக்கத்துல வீடு இருக்கு அப்படின்னா கொஞ்ச நேரம் பீச்ல போய் உட்காந்துருப்போம், இல்லைன்னா பார்க்ல போய் கொஞ்ச நேரம் உட்காந்து அதை அந்த மாதிரி இருந்துட்டு வருவோம் இல்லையா கொஞ்ச நேரம் அந்த மாதிரி. ஸோ அவரு ஒரு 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 தனிமைக்கு போறாரு. ஸோ அப்போ அதனிடம் வந்தபோது அழைக்கப்பட்டார், ஓ மூசாவே, நிச்சயமாக நான் நான் தான் உனது பரிபாலனன். சோ கிட்டத்தட்ட அந்த சிந்தனையினுடைய கிட்டத்துக்கே போயிட்டாரு. என்ன இது திரும்ப திரும்ப எனக்குள்ள வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற அந்த நெருப்பு, அதாவது நெருப்பு பக்கமே போயிட்டார். அந்த நெருப்பா கொதிக்கல, எந்த விஷயம் நெருப்பா இருக்கோ அது பக்கத்திலே போயிட்டார். பக்கத்துல போயிட்டு அத இருக்கும்போது அழைப்பு. சில நேரம் நம்ம கிட்டே வந்துட்டு நம்ம பேரை நாமளே சொல்ற மாதிரி சில நேரம் உணர்வு ஏற்படும் தெரியுமா? ஆஹ் நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க, ஏதாவது தப்பு பண்ணிருக்கும் போது என்ன சபீர் இப்படியே பண்ணிட்ட அப்படின்னு எனக்குள்ள திடீர்னு. ஸோ அதே போல உங்களுக்கும் அந்த மாதிரி சில நேரம் ஏற்பட்டிருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
<laughs> ஸோ அதுதான் அந்த ஓ மூசாவே அப்படின்னா அப்ப நாம கூப்பிடல, நம்ம நம்முடைய பரிபாலனை அழைக்குது அப்படிங்கிறது தான். நம்ம ஒரு பரிபாலனை நடந்த அந்த பரிபாலனையில எழக்கூடிய ஒரு கூற்று சொல். நிச்சயமாக
அது அப்படி மட்டும் தான் இருக்க முடியுங்களா ஜி?
என்னது?
அது நெறைய நேரத்துல வந்து இறைவனே தான் அழைக்க முடியுங்களா?
இல்ல இல்ல, இது ரெண்டு வகையான வகையும் இருக்கு.
அல்லது
அஹ் அப்ப அதெல்லாம் பேசணும்னா நிறைய, அதாவது வஹினா இறைவன் கிட்ட இருந்து மட்டும்தான் வரணும்னு அவசியம் இல்லை, சைத்தான் கிட்ட இருந்தும் வரும் வஹி. அது குர்ஆன்லயே இருக்கு. அதாவது சைத்தானுடைய ஊசலாட்டம், அதாவது சைத்தான்னா தீய தீய ஊசலாட்டமும் இருக்கு, தீய வகியும் இருக்கு, நல்ல வகியும் நல்ல உணர்வூட்டலும். வஹினா சிம்பிளி வந்து உணர்வூட்டல் தான், உள்ள வந்து உணர்த்தப்படுறது.
ம்.
சோ அப்போ உள்ள உணர்வுகள் பிரி அது அதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம செவிதாழ்த்திய உண உணர்வுகளுக்கெல்லாம் நம்ம மதிப்பளிச்சு நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோம்னு வச்சுங்களேன். நிதானமா செயல்பட ஆரம்பிக்கும் போது எது நல்லுணர்வு எது தீய உணர்வுன்னு பிரித்து பார்க்கக்கூடிய ஃபுர்கான் ஏற்படும். இந்த ஃபுர்கான் எப்ப ஏற்படும்னா இதே போல நெருப்பு மாதிரி ஆகும்போதுதான்.
ம்.
அதாவது எப்பன்னா நம்ம மனச ஆஹ்
ஓ!
சொல்லுங்க ஜி.
இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஃபுர்கான்னா என்னன்னு தெரியுதுல? பிரித்து பார்க்கிறது, பகுத்தறிகிறது.
பிரிச்சு பார்க்கிறது. ஆமா, ஆமா.
ம். சோ அந்த பகுத்தறியக்கூடிய அந்த நிலை வந்துட்டு எப்ப ஏற்படும் அப்படின்னா, நம்ம வந்துட்டு மனசுல உணர்த்தப்படுறதை நம்ம செயல்படுத்த ஆரம்பிக்கிறோம். ஆனா சில நேரம் தப்பாவும் செயல்படுத்துவோம் இல்லையா? தப்பான உணர்வுகள்ல உள் தப்பா உணர்ந்து அதையும் செயல்படுத்துவோம். அப்ப அதனுடைய விளைவுகள் வந்துட்டு நெருப்பாக அசௌகரியமாக ஆகும்போது நம்ம சீர்படுத்துகிறோம். அப்படிதான். அப்ப அங்க ஃபயர், அத நெருப்பா சூழ்நிலை நெருப்பாகும் போது அங்க ஃபுர்கான் நடக்குது, பிரித்து பார்க்கக்கூடிய. சோ அப்ப அந்த ஸ்டேஜுக்கு தான் இப்ப அவர் வராரு. என்ன இது வந்துகிட்டே இருக்கு, ஃபயரா வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசக்கூடிய ஒரு சம்பாஷணை தான் இப்போ நம்மளுக்குள்ள இப்ப கா-, காமிக்கப்படுது. சோ நிச்சயமாக நான், நான் தான் உனது பரிபாலனன், உனது இரு காலணிகளையும் கழற்றிவிடும். காலணிகளை கழற்றுறது அப்படிங்கிறது அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட் இருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த நினைப்புகள் எல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து இதை ஒரே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு, அடுத்து வேற ஏதாவது கவனத்துல டக்கு டக்குன்னு போயிருக்கலாம்.
ம்.
இப்ப இந்த தடவையும் திரும்பவும் ஓடிடாத, உட்காரு ஒரு இடத்துல அப்படின்ற மாதிரி. அதாவது இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது நான் செப்பலை எடுத்து மாட்டுறேன் அப்படின்னா பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். அதே சமயம் நான் ஆல்ரெடி நான் செப்பல் மாட்டியிருக்கேன், நீங்க பேச ஆரம்பிச்சதும் கலட்டி வச்சுட்டு உட்கார்றேன் அப்படின்னா நீங்க பேசுறது ரொம்பவும் கேட்கணும்னு பிரியப்படுறேன்னு அர்த்தம்.
ம். ஆமா, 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 ஆமா. கரெக்ட். ம்.
சோ காலணிகளை கலற்றி விடுங்கிறதுல அதுல என்ன உணர்வு இருக்குங்கிறது இன்றளவும் இந்த புரிதல் இருக்கத்தானே செய்யுது. இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும்போது செப்பல் எடுத்து மாட்டினேன்னா
ஆமா. இப்போ சரிங்க ஜி. இப்போ இது வந்து இப்போ உள் உள்ரங்கமா நடக்கிற விஷயமா இருந்து அப்படி எடுத்துட்டோம்னு சொன்னா, அதுக்கும் காலனியை கழட்டும் அப்படின்றதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ம். ரெண்டுமே நடக்குது, அகமும் புறமும் சேர்ந்து நடக்குது. அதான் அந்த பேலன்சிங்கான ஒரு வியூ தான் இப்ப நம்ம பார்க்கணும்ன்றேன். அவர் தனியா கிளம்பி வந்திருக்காரு, கலட்டி வச்சுட்டு உட்கார்றாரு,
அப்படியா? ஓகே. ஓ! ஓ! சரி, சரி.
ஒரு காட்டுல உட்கார்றாருன்னு வச்சுக்கலாம்.
Okay, okay.
So நிச்சயமாக நீ மடிப்புகளின் பரிசுத்த பள்ளத்தாக்கில் உள்ளாய். இங்க மடிப்புகள் இருக்க இடத்துல துவா அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. துவா அப்படின்னா வந்துட்டு அதுல மடிப்புகள், ஃபோல்டிங்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதையும் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இருபதுல பன்னிரெண்டு இல்லையா? ஆ துவா அப்படின்னு இருக்கு இல்லையா? இதுக்கு வந்துட்டு ஃபோல்டிங் அப்படின்ற ஒரு அர்த்தமும் அதற்குள்ள அந்த வார்த்தைக்குள்ள அடங்கி இருக்கு. ஸோ துவாங்கிறது ஒரு இடத்தினுடைய ஒரு மலையினுடைய பெயராக இருந்தாலும் அதற்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அர்த்தம் என்னன்னு ஒரு தேடல் வைக்கும் பொழுது ஃபோல்டிங், மடிப்புகள் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ அப்போ அவர் வந்துட்டு பல மடிப்புகளுக்கு கீழே வந்து இருக்காரு. அதாவது என்ன சொல்றது, ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட லேயர்ஸ், ஏகப்பட்ட கவரிங்ஸ், அதை அதையெல்லாம் சுத்தப்படுத்துறதுக்காக, பரிசுத்தப்படுத்துறதுக்கான ஒரு ஒரு பள்ளத்துல நீ கிடக்குற அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
சோ நான் உன்னை தேர்வு செய்கின்றேன், ஆக உணர்த்துதலுக்கு செவிமடுக்கவும். இதுக்கு முன்னாடியே உணர்த்ததான் பட்டுக்கிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் உணர்த்தப்படுறதுக்கும் செவிமடுக்கவும்னு சொல்லப்படுது. நிச்சயமாக நானே, நான் தான் இறைவன். அந்த இடத்துல அல்லாஹ்னு இருக்கும். என்னை தவிர இறைவன் இல்லை, ஆக எனக்கு சேவிக்கவும், அதாவது என எனக்கு என்னை சேவை செய்யவும், என்னை நினைவில் கொள்ள தொடர்பை நிலைநாட்டவும். சலாத்துன்ற வார்த்தை இருக்கும். நீங்க தொழுகை நார்மலா போட்டிருப்பாங்க. நம்ம தொடர்பு தொழு சலாத்துக்கு வந்து தொடர்புன்ற ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ இறைவனை எப்பவுமே நினைவுல வச்சுக்கிறதுக்கு தொடர்பை நிலைநாட்டுவோம், நாட்டவும் சொல்றதுக்கு என்ன மீனிங் நான் புரிஞ்சுட்டு சொல்றேன். நம்மளுக்கு உணர்த்தப்படக்கூடிய விஷயங்களை செய்ய செய்ய செய்கிறது அதுதான் அதை நிலைநாட்டுறது. அப்ப இறைவன் காட்டி தந்த வழியில நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது அதை வந்து எஸ்டா நிலைநாட்டுறோம். நம்ம தொடர்பு கொண்ட விஷயங்களை வந்து நிலைநாட்டுறோம், நம்ம வாழ்க்கையில நிலைநாட்டுறோம். அப்படி நிலைநாட்டும் பொழுது இறைவனை நினைவில் கொண்ட வண்ணம் அந்த நிலைநாட்டணும். இறைவனை நினைவில் கொள்றதுதான் மிகப்பெரிய விஷயம். அக்பர். ஸோ இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்துட்டு ரிசல்ட் இருக்கு அப்படிங்கிறத கவனத்துல கொண்டு செயல்படும் பொழுது நம்முடைய செயல்ல நிதானம் இருக்கும், ரொம்ப கான்சியஸா செயல்படுவோம். இதெல்லாம் இதுக்கு அடுத்து உணர்த்தப்படுது அவங்களுக்கு வந்துட்டு நான் நானே நான் தான் இறைவன் அப்படின்ற இடத்துலயும் நிறைய உணர்வுகள் அதுல அடங்கியிருக்கு. அதாவது எதையும் வந்துட்டு இன்கம்ப்ளீட்டா விட மாட்டேன், பூர்த்தி செய்து தருவான், எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி தருவான், இப்படிப்பட்டவன் தான் இறைவன். சோ அவனுக்கு சேவிக்கவுங்கிறது தான் அந்த அந்த உணர்வு. சோ உன்னை தேர்வு செய்கின்றேன், உணர்த்துதலுக்கு செவிமடுக்கவும், உன்னை சுத்தப்படுத்துறதுக்காக தான், குதூஸ் பண்றதுக்காக தான். பரிசுத்தன் இருக்கு இல்லையா, அங்க அழுக்குகள் நிறைய இன்கம்ப்ளீட்டான விஷயங்கள்லாம் இருக்கு, எல்லாத்தையும் பரிசுத்தப்படுத்த வேண்டியிருக்குது, அழுக்குகள் படிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் தேர்வு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆக உணர்த்துதலுக்கு செவி மடுக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருது. அதுதான் நிச்சயமாக நானே நான் தான் இறைவன், இப்படிப்பட்டவன் தான் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
ரொம்ப அற்புதமா இருக்குங்க ஜி. ஆ எப்படி ஒரு இந்த உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய நான் இந்த இப்போ நம் நம்மளோட நிகழ்காலத்துக்கு உரியது மாரி ஆன ஒரு வார்த்தைகளா அமைஞ்சிருக்கு இதெல்லாம்.
ம்.
ம்.
அதான்.
இப்பவும் வந்து உயிரோட்டமா இருக்குது அப்படிங்கிறதுக்கு சொல்லும் பொழுது அதை அப்படியே இது பண்ண மு- உணர முடியுது.
எல்லாரும் ம். அதான்.
இயல்புல இப்போ கரண்ட்ல
ஆமா. இப்போ இப்போ முதற்கொண்டு இது எல்லாருக்குமே நடந்து கொள்ள, அதுவும் குறிப்பிட்ட முஸ்லிம்களுக்கோ, இந்துக்களுக்கோ, கிறிஸ்தவர்களுக்கோ, குறிப்பிட்ட சமுதாயம் எல்லாருக்குமே.
மனிதர்களுக்கு மனிதன்னு சொன்னா இருக்கும் இந்த சம்பாஷணை.
ம். ஆமா.
ஆமா.
ஓகே. சோ தொடர்பு நிச்சயமாக நேரம் வருகின்றது, கிட்டத்தட்ட அதை மறைக்கின்றேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரம் இருக்கு, அது வந்துகிட்டு தான் இருக்கு. அது கிட்டத்தட்ட வர்ற வரைக்கும் அதை மறைக்கத்தான் செய்யறேன், கிட்டத்தட்ட அதை மறைக்கின்றேன். ஒவ்வொரு ஆன்மாவும் முயன்றதை கொண்டு வெகுமதி கொடுக்கப்படுகின்றது. ஒவ்வொரு ஆன்மாவும் முயன்றதை கொண்டு வெகுமதி கொடுக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அப்போ இதையும் நம்மளுக்கு நினைவுக்கு கொண்டு வரலாம். அப்ப மூசா நபிக்கு உணர்த்தப்படுது, இதை நம்மளை வாசிக்க வச்சு நமக்கும் நினைவூட்டப்படுது.
அதனுடன் நம்பிக்கை கொள்ளாமல் தனது தனது இச்சையை பின்பற்றுவோர் அதை விட்டும் உன்னை நிச்சயம் விலக்கிட வேண்டாம், பின் நாசமாகி விடுவீர். இப்ப குறிப்பா இங்க மூசா நபியினுடைய இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தோம்னா அவருக்கு யாரு ஞாபகத்துக்கு வந்திருக்கும்னா ஃபிரௌன் தான் ஞாபகத்துக்கு வந்திருக்கும். ஏன்னா அவன் தான் தான் தோன்றித்தனமா தன்னுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் ரொம்ப கடுமையா கொடுங்கோலான ஆட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். அவன் நல்லா இவ்வளவு பண்ணி அவன் நல்லா இருக்கிறான்னு சொல்லிட்டு நீயும் தான் தோன்றித்தனமா வாழ்ந்துடாத, நாசமா போயிடுவ அப்படின்னு உணர்த்தப்படுது. சரி, அப்போ இன்னைக்கு இந்த இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு டைம் ஒரு கிட்டத்தட்ட நைட்டு இப்போ பத்து பத்து ஆயிடுச்சு. நாளைக்கு கூட நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே ஓகே. இன்ஷா அல்லாஹ். ஆமா.
ம்.
ஆஹ் இதுக்கப்புறம் தான் விஷயமே வர ஆரம்பிக்குதாட்டு இருக்கு. ஏங்க
ஆமா, நிறைய விஷயம் இதுக்கப்புறம் நிறைய இருக்கு. ஆமா.
நல்லா நல்லா அல்ஹம்துலில்லாஹ்.
ஆஹ் இப்போதைக்கு நம்ம இது முடிச்சுக்கிறோம். இப்ப இதுல இருந்து நம்ம பேசின விஷயங்கள் என்ன அப்படின்னா, இறைவன் எல்லாருக்கூடையும் பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்னா அந்த சம்பாஷணை வந்துட்டு ரொம்ப அழகா மேன்மை அடையும், புரிதலும் நல்லா மேன்மை அடையும் அப்படின்ற உணர்வு வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அப்படியே நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பா.
நம்ம இன்னும் நிறைய இதுல நிறைய விஷயங்கள் இதுல அடங்கி இருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.
இல்ல இப்ப நீங்க இந்த இப்ப பத்தாயிரத்து பதினஞ்சாயிரத்து பார்த்ததுலயே ரொம்ப மனசு வந்து அமைதியா இருக்கு.
ம். சரி சரி.
ஆஹ் சாதாரணமா சாதாரணமா நம்ம என்னமோ நினைச்சிட்டு இருந்தோம். அப்படி இல்லாம நார்மலாவே இந்த இறைவனுடைய தொடர்பு வந்து ரொம்ப எவ்வளவு இறைவன் வந்து நம்ம மேல இறக்கப்பட்டு கருணை வந்து நமக்கு வழிகாட்டுறான் அப்படிங்கிறது ரொம்ப ஆஹ் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு கேட்கும் பொழுது.
ம் ம். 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 அதான்.
இந்த மாதிரி நீங்க இதை எடுத்து வைக்கும் போது, இல்லை நம்ம நார்மலா படிக்கும் போது எல்லாமே அந்த ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களையே தான் கொண்டு வருவாங்க.
அதான். ம். அதான்.
இந்த அடிப்படையில இருந்துட்டு நமக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது. ஸோ துவான ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது, அங்க உட்காந்து சர்வ கட்டிட்டு போயிருப்பாங்க, அது இறைவன் நேரடியா பேசியிருப்பான் அப்படின்லாம் இந்த கதைக்குள்ளேயே போயிடுறோம்.
ம். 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 அதுல இருந்து நமக்கு என்ன அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கும் பொழுது இந்த உணர்வுகள், அதுவும் நம்ம எதுவும் திரிச்சுலாம் சொல்லலை, அதுல இருக்க வார்த்தைகளை இன்னும் எப்படி எப்படிலாம் புரிந்து கொள்ள முடியும்னு நம்ம பார்க்கணும், அவ்வளவுதான்.
உம் மாஷா அல்லாஹ்.
சரி.
பேரருள்.
சரி, நம்மளுக்கு அத பேசின விஷயம் நல்ல விஷயங்களை நம்மளுக்கு வாழ்க்கையாக்கி தரட்டும். இன்னும் புரிதல்ல பிழைகளோ குறைகளோ இருந்ததுன்னா அதையும் சீர்படுத்தி தரத்துக்கு இறைவன் கிட்டேயே திரும்பி மனதார திரும்பியவர்களாக இருப்போம்.
ஆமீன் ஆமீன்.
சரி, அப்ப முடிச்சுக்கலாம்.
சரிங்க. ஆ நாளைக்கு பார்ப்போம்.
ம்.